ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை நட்சத்திரம், இதை பற்றி இப்பதிவில் காணலாம். பௌர்ணமியும் திருவாதிரை நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளே ஆருத்ரா தரிசனம். ஆதியும் அந்தமும் இல்லாத சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம் ஆதிரை, திருவாதிரை நட்சத்திரம். பெண்கள் தங்கள் கணவன்மார்களுக்காக நோன்பிருந்து இந்த வழிபாட்டினை மேற்கொள்வார்கள். அன்றைய நாளிலே நடராஜர் தில்லை அம்பலத்திலே நாட்டியமாடி முனிவர்களுக்கு காட்சி கொடுத்ததாகவும் சொல்லப்படுகின்றது. நிறைய கதைகளும் உண்டு. அன்றைக்கு 7 கறி கூட்டும் பிறகு களியும் செய்து வைப்பார்கள். இதற்கு நிறைய கதைகளும் உண்டு. சேந்தனார் என்ற சிவபக்தர் இருந்தார். அவர் தினமுமே வந்து சிவபக்தர்களுக்கு உணவளித்து விட்டு பிறகு சாப்பிடுவார். அவர் விறகு வெட்டி அதில் வரும் பணத்தில் சிவபக்தர்களுக்கு உணவளித்து வந்தார். ஒரு நாள் நல்ல மழை பெய்தது. அவர் விறகு வெட்ட செல்ல முடியவில்லை. சிவபக்தர்களுக்கு என்ன உணவளிப்பது என்று நினைத்து கொண்டு அவரதும் அவரது மனைவியும் வீட்டில் இருக்கும் பொருட்களை வைத்து 7 கறி கூட்டும் பிறகு களியும் செய்து வைத்தனர். அன்றைக்கு யாருமே வரவில்லை என்று கவலையோடு இருந்த பொழுது சிவபெருமானே அவர்கள் வீட்டுக்கு வந்து அந்த களியை சாப்பிட்டுவிட்டு பிறகு அதை எடுத்துக்கொண்டு சென்றதாகவும், மறுநாள் காலை அந்தணர்கள் கோவிலை திறந்து பார்த்தபொழுது அங்கே களி சிதறி கிடந்ததாகவும், அன்றைக்கு தேர் திருவிழா நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அங்கே சேற்றில் தேர் மாட்டிக்கொண்டது. அதை எப்படி எடுப்பது என்றே அவர்களுக்கு தெரியவில்லை. அப்பொழுது சிவபெருமான் சேந்தனாருடைய சிவபக்தியை எல்லோருக்கும் காட்டுவதற்காக அசரீரியாக சிவபெருமானை தோன்றி சேந்தனாரை பார்த்து பல்லாண்டு பாடு என்று சொன்னார். பல்லாண்டு பாடிய பிறகுதான் அந்த தேரே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தது. திருவாதிரை நட்சத்திரத்தன்று அபிஷேக ஆராதனை நடக்கும். தில்லை அம்பலத்திலே வருடத்திற்கு 6 முறை அபிஷேகம் நடக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அன்றைக்கு காலையிலேயே அபிஷேகம் நடக்கும். அதே மாதிரி உத்தரகோசமங்கை கோவிலிலும் நடராஜர் சிலைக்கு, அதாவது மரகத நடராஜர் சிலைக்கு அபிஷேக ஆராதனை நடக்கும். அதாவது வருடத்தில் 364 நாட்களும் சந்தனம் பூசி வைத்திருப்பார்கள். அங்கே அன்றைக்கு ஒரு நாள் மட்டுமே சந்தனத்தை கலைத்துவிட்டு அபிஷேகம் நடக்கும். ஏனென்றால் அந்த மரகத சிலைக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என்று வருடம் முழுவதற்குமே சந்தனம் பூசி வைத்திருப்பார்கள். அந்த சிறு ஒலி கேட்டாலும் அது உடைந்து விடுமோ என்று சந்தனம் பூசி வைத்திருப்பார்கள். திருவாதிரை நட்சத்திர திதி என்றைக்கு வருகிறது என்றால் 2ஆம் தேதி, அதாவது 2/1/2026 இரவு 8:04 தொடங்கி மறுநாள் சனிக்கிழமை மாலை 5:27 வரை உள்ளது. பௌர்ணமி திதி எப்பொழுது வருகிறது என்றால் 2ஆம் தேதி மாலை 6 மணிக்கு தொடங்கி மறுநாள் 3/1/2026 மாலை 3 மணி ஓடு நிறைவடைந்து விடுகிறது. நாம் 3 மணிக்குள்ளாரவே நாம் பூஜையை முடித்து விடலாம். பிறகு 6 மணிக்கு மேலாக விரதம் இருப்பவர்கள் படையல் போட்டு நாம் பூஜையை முடிக்கலாம். விரதம் இருக்க முடிந்தவர்கள் அன்றைக்கு விரதத்தை மேற்கொள்ளலாம். அதாவது சிலர் எப்பொழுது திதி தொடங்குகிறதோ, அதாவது 2ஆம் தேதி மாலையை கூட ஆரம்பித்து விடுவார்கள். 3ஆம் தேதி மாலை விரதத்தை முடிப்பார்கள். கணவன்மார்களுக்காக இருக்கும் இந்த விரதத்தில் சரடு மாற்றிக்கொள்ளலாம் அன்றைக்கு. பிறகு மங்கள நான் வைத்து, அதாவது நோன்பு கயிறு வைத்து அன்றைக்கு விரதத்தை முடித்துக்கொண்டு கட்டிக்கொள்வார்கள். அன்றைக்கு பிரசாதமாக வெல்லத்தாலான பிரசாதங்களை செய்து வைக்கலாம். அதாவது சுழியன், அப்பம், அதிரசம் என்று செய்து வைப்பார்கள். அதாவது 21 எண்ணிக்கையில் சிலர் செய்து வைப்பார்கள். பிறகு நாம் வீட்டில் சிவபெருமான் படம் இருந்தாலோ அல்லது சிலை இருந்தாலோ சிறிய அபிஷேகம் செய்து வைத்துவிட்டு பூக்களால் அலங்காரம் செய்து வைக்க வேண்டும். அதாவது அன்றைக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வது மிக சிறப்பு. தில்லை அம்பலத்தில் நடராஜ பெருமான் நடனமாடி முனிவர்களுக்கு காட்சி கொடுத்த அந்த நாளை நாம் திருவாதிரையாக, அதாவது ஆருத்ரா தரிசனமாக வழிபடுகிறோம். அன்றைக்கு நாம் கோவிலுக்கு செல்ல முடிந்தால் சென்று வழிபடலாம். சிவபெருமானையும் சிவகாமி அம்பிகையும் அன்றைக்கு நாம் வழிபடலாம். அன்றைக்கு நாம் மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம், பிறகு சிவபுராணம், சிவபெருமானின் நாமங்களை நாம் சொல்லலாம். இல்லையென்றால் ஓம் நம சிவாய என்று 11 முறை, 27 முறை, 108 முறை சொல்லலாம். ஆதியும் அந்தமும் இல்லாத சிவனை வழிபட்டு அவனுடைய அருளாசியை நாம் பெறலாம். எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் சிவபெருமான் உடனே நிறைவேற்றி விடுவார் என்று சொல்வார்கள். அந்த நாளை தவறுவிடாமல் வழிபட்டு நாம் எல்லோரும் அவனுடைய அருளை பெறுவோம். அதே மாதிரி சிவகாமி அம்மையின் அருள் ஆசியையும் நாம் பெறுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, thank you.